அனைவருக்கும் வணக்கம். உலகத் தமிழர்களால் போற்றி பாதுகாக்கிற, போற்றி கொண்டாடுற திரு Captan அவர்கள் மறைஞ்சு கிட்டத்தட்ட நான்கு நான்கு மாதங்கள் ஆன பின்பும் டெய்லியும் அவங்கள பார்க்கறதுக்கு எங்கெங்கிருந்தோ கோடான கோடி மக்கள் வந்து தொடர்ந்து வந்த வண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு என்ன நடக்குது அங்கே, எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு தான் இன்றைக்கி போனோம். பார்த்தா நிறைய பேர் ரொம்ப வாஞ்சையாக அண்ணா அண்ணான்னு சொல்லி அழுகிறது அங்கே கண்கூட பார்க்க முடியுது. அவர் வந்து மறைந்தும் மறவாமல் இன்னைக்கு வந்து ஒரு கடவுளாகவே அவருடைய ரசிகர்களுக்கு அவர் காட்சி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. ஒரு அம்மா மனம் உருகி அழுது அவரை பற்றி என்னுடைய அண்ணன் நான் நான் என் அண்ணனாக தான் அவரை பார்க்குறேன்னு சொல்கிறது ரொம்ப நெகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்துது. நீங்களே பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இல்லை, நான் ஒரு நிமிஷம் போட்டுறேன். வெயிட்டிங்.
அம்மா தான் கூட்டிகிட்டு வந்து சிதம்பரத்துலேருந்து வந்திருக்காங்க.
சரி சரி.
யூடியூபரு.
ஆ ஆ
பால்சாமி வந்தாரா காலைல? வந்தாரியா? வந்தாரியா? வந்தாரு.
ஆ ஆ அதெல்லாம் இங்கே சண்டைக்கு வந்து கேட்டேன்னா என் ஆள் வந்து நான் அடிச்சு போட்டுருவான். பாத்தியா? நீ நான் எங்க நீ தான் சைடில் ஆச்சா? அண்ணா எடுத்துட்டீங்களா? கொஞ்சம் சைடில் வந்து காக்கா கொஞ்சம் முன்ன போயிடுங்க. ரொம்ப நாள் தான் உங்களை மாலை வெயிட் பண்ணிங்கிறாங்க.
நான் கால் வருது.
இறந்த எத்தனை உலகத்துலயே யாருக்குமே இந்த இது இருந்திருக்காது. அவ்வளோ ஒரு தங்கமான மனுஷன், தங்கமான இருந்திருக்கணும். இருந்து நாட்டுக்கு நன்மை செய்.
எங்கேருந்து வரீங்கம்மா? எங்கேருந்து வரீங்க?
பழவேற்காடு, பழவேற்காடுண்ணா. அவர் உயிரோடு இருக்கும்போது பார்க்கணுன்ற இது இருந்தது, பார்க்க முடியாம போச்சு. நல்லா இருக்கும்போது வீட்டுக்கே போய் பார்க்கணும்னு நினைச்சேன். அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கும்.
சொல்லுங்கம்மா.
சொல்றதண்ணா எவ்வளோ சொல்லலாம். எங்களுக்கு நான் ஒரு வாரம் கிட்ட எங்களுக்கு மனபாரமாக இருந்துச்சு அவர் இறந்தது. அவரு எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணா, ரொம்ப பிடிக்கும். என்ன சொல்றது, அந்த மாதிரி ஒரு மனுஷன் இனிமேல் நாட்டில் வருவார், உலகத்திலே இருக்க மாட்டாங்க போல. அவ்வளோ அவர் இறந்த பிறகு நிறைய தெரியுது அவருடைய செஞ்ச நன்மையெல்லாம். ஆனால் அதுக்கு முன்னாடி தெரியும், அவர் இறந்ததுக்கு முன்னாடியும் அவர் நல்லவர், இவ்வளோலாம் செஞ்சிருக்காருன்றது தெரியும். ஆனாலும் வந்து இறந்த பிறகு நிறைய தெரியுது, இவ்வளோலாம் பண்ணியிருக்காரு, இப்படியே கொஞ்சம் மனுஷனா நம்ம நினச்சி நல்ல மனுஷன்னு தெரியும். ஆனால் இவ்வளோ தெய்வத்துக்கு ச- இதுவா இதுவாக இருக்காரு அப்படின்ற மாதிரி ரொம்ப இதுவாயிடுச்சு, மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
என்ன ஊர்லேருந்து வரீங்க?
பழுவேற்காடுண்ணா,
அது எந்த மாவட்டம் அது?
திருவள்ளூர் மாவட்டம். இந்த மாதிரி மனுஷன் பூமியில் இருந்திருக்கணும், அவர் அரசியலில் அவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும், எம்ஜிஆர் மாதிரி வரணும்னு எண்ணம் அவருக்கு, எம்ஜிஆர் மாதிரி தான் இருக்கணும்னு ஆசையா. அந்த அந்த அளவுக்கு அந்த ஈக்குவல் வந்திருக்கணும் அவர். அவர் வந்து என்ன சொல்கிறது, தெய்வம் வந்து சீக்கிரத்தில் விட்டுட்டு போயிடுச்சு. அந்த மாதிரி மனுஷன்லாம் விட்டு பூமியில் விட்டு வச்சாதான் நாட்டுக்கு நன்மை செய்வாங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரத்தில் கடவுள் கூட்டின்னு போயிட்டார் அவர். அது ரொம்ப மனசு கஷ்டம் தான்.
நன்றி.
அவர் இருந்திருந்தாருன்னா இன்னும் எவ்வளோ பண்ணியிருப்பார், செஞ்சிருப்பார். அண்ணன் சாணத்தில் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர். அண்ணன் தான் சொல்லுவேன் நான், Vijayakanth எங்கள் அண்ணன். எங்கள் சின்ன அண்ணாவும் வந்து அவர் ரசிகர் தான். அவங்க ஒரு மன்றம் எங்கிட்ட வச்சுருக்காங்க. அவ்வளோ பிடிக்கும் அவரை விட மற்றவங்களாம் அப்புறம் தான். ஆக்டர்ஸ்லேயும் இவங்களை பிடிக்கும் அவங்கள பிடிக்கும்னா ஃபஸ்ட்டு மெயின் இவர் தான் பிடிக்கும், Vijayakanth அண்ணாவை தான் பிடிக்கும். எங்கள் அண்ணான்னு சொல்லுவேன் நான் ரொம்ப.
Thank you. உள்ளே போயிட்டு வாங்கம்மா.